ஏண்டா தீ தளபதி வாரிசா இல்ல வாரிசா லியோன்னு நினைச்சேன்.
துர்நாற்றத்தை புறக்கிட விடாதீர்கள். புதிய க்ளோஸ்அப் சிங்க் ஃப்ரெஷ் டெக்னாலஜியோட இது தரும் 18 மணி நேரம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம இன்னைக்கு எங்கே வந்துருக்கோம் தெரியுமா? அருப்புக்கோட்டையில் இருக்க ஸ்ரீ நித்யானந்த சுவாமி மலையரசன் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இதுதான் என்ட்ரன்ஸு, உள்ளே போகிறது. ரெண்டு பக்கமும் மரங்களை வச்சு அவ்வளோ அருமையாக பண்ணி வச்சுருக்காங்க. சைடில் எவ்வளோ மக்கள் உட்காந்துருக்காங்கன்னு பாருங்க. இது ஒரு அருப்புக்கோட்டை ஊருக்கு உள்ளே தான் இருக்குது. அவ்வளோ அருமையான இடம். சுற்றி பார்த்தா பச்சை பசேன்னு தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 200 ஆண்டுகள் பழமையான கோயில் இந்த கோயில். மலை மேலேயும் கோயில் இருக்குது, கீழேயும் ஒரு பெருமாள் வந்து படுத்திருக்கிற மாதிரி வந்து இருப்பாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுதான் கோயில் முன்புறம். அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இது கோயில் என்ட்ரன்ஸ் பார்த்துட்டுங்க உள்ளே போகிறதுக்கு. நித்யானந்த சுவாமி என்ற மலையரசன் கோயில். இது வந்து கீழே இருக்க பெருமாள் சுவாமி கோயில். இந்த மலை மேலேயும் ஒரு பெருமாள் இருக்காரு பார்த்துக்கோங்க. மொத்தம் 3 மலைகள் சேர்ந்து தான் அந்த கோயில். 3, அதாவது 3 குட்டி குட்டி பாறைகள் இருக்கு. சென்டரில் படிக்கட்டு போட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். இது வந்து கோயிலோட என்ட்ரன்ஸு. உள்ள வந்து பெருமாள் வந்து படுத்திருக்கிற மாதிரி இருக்கு தத்ரூபமா. அதை நீங்களே பாருங்க. இதுதான் பெருமாள் சுவாமி வந்து படுத்திருக்கிற மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்கு. இது வெளிப்பக்கம் முருகர், விநாயகர், நாகராஜ சுவாமிகள், நிறைய தெய்வங்கள் வந்து வெளியே இருக்கு. முழுக்க முழுக்க கல் தூண்களால் கட்டப்பட்டிருந்த கோயில். பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமா இருக்கு கோயில். இங்க மேல மலை கோயில் இருக்குல்ல, அதுதான் சூப்பரா இருக்கும். அதையும் பாருங்க. கீழே சாமியை கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. இனி மலை மேல இருக்க மலையரசரை வந்து பார்க்க போவோம்.
மலையரசன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே மலையில் இருக்கிற சுவாமி தான் அடுத்து தரிசிக்க போகிறோம். கிட்டத்தட்ட 65 படிக்கட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. போய் பார்ப்போம் எவ்வளோ இருக்குன்னு எண்ணி பார்ப்போம். இங்கே பாருங்கள், இங்கே வந்து கிருஷ்ணர் இருக்காப்புல. கிருஷ்ணர் வந்து புல்லாங்குழல் ஊதுற மாதிரி வச்சுருக்காங்க.
பக்கத்துலேயே பெரிய மலை, குட்டிப்பாறை. இந்த பக்கம் ஒரு மலை, இந்த பக்கம் ஒரு மலை, இந்த பக்கம் மொத்தம் 3 பாறைகள் சேர்ந்து ஒரு மலையாக இருக்குது. அதில் வந்து ஆமாம் ஆஞ்சநேயர் வந்து ஒரு மலையில் செதுக்கி வச்சுருக்காங்க. தத்ரூபமாக இருக்குது. நம்ம ஃபேமிலி எல்லாமே நடந்து மேலே போயிட்டுருக்காங்க. இந்த பக்கம் இருக்கிறது வந்து என்ன சாமின்னு தெரியலையே, அந்த நேம் போர்டில். அது ஒரு மலை. மாயவன் பிடித்த மலை குகை. இது ஒரு குகை. இதில் உள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம். இருட்டாக இருக்குது. உள்ளே வந்து இந்த கோயிலுக்கு தேவையான பொருட்கள், அதாவது இங்கே வந்து உள்ளே வந்து சாமி இருக்குது. சிவன், முருகர், விநாயகர், அதாவது ஃபோட்டோவில் வச்சுருக்காங்க ஒரு குகை. அதை தவிர்த்து இங்கே வந்து பயன்படுத்துகிற பொருட்கள் அங்கே வச்சுருக்காங்க இந்த குகையில். இப்போ அடைச்சி அவங்க மட்டும் யூஸ் பண்ணாங்க நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது கோயில். கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷ பழமையான, 20ல் 200 வருஷ பழமையான கோயில். கல் தூணுகளாக செதுக்கி சூப்பராக கட்டியிருக்காங்க. மேலே இது வந்து கோபுரம். இது வந்து இப்போ புதுசாக புதுப்பிச்ச மாதிரி இருக்குது. அது நல்லா தான் இருக்குது. சரி, இனி மேலே ஏறி போவோம். சூப்பராக இருக்குங்க. மேலே ஏறி போனால் வந்து அருப்புக்கோட்டை ஊர் வந்து ஃபுல்லாகவே தெரியும்னு சொன்னாங்க. அதையும் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. போகிறதுக்கு ஒரு பாதையும் வர்றதுக்கு ஒரு பாதையும் வச்சுருக்காங்க ரெண்டு பக்கமும்.
Natarajan Sita Devi.
ஆ,
இங்க இருந்து கவர் பண்ணுங்க.
கோயில் பூட்டியாச்சா? எத்தனை மணிக்கா?
டேடி, சிவன் கோயில் தெரியுது.
மழை அடிச்ச மாதிரி இப்ப வெயில் பல்ல காமிக்குது.
நாங்கள் வரும்போது இங்கே கோயில் வந்து பூட்டியிருக்காங்க.
அம்மா அங்கேயே போம்மா. அண்ணி அங்க போம்மா.
உள்ளேயும் பெருமாள் தான் இருக்கார்.
வாங்க எல்லாரும் நம்ம அங்க நிப்போம், அவ போட்டோ எடுப்பா. எங்க இந்த அங்க நிப்போம், நீ போட்டோ.
பெருமாள் சூரிய நாராயணர்.
எனக்கு வலிக்கு.
இந்த பக்கம் இருக்க வந்து சூரிய நாராயணன், அந்த பக்கம் ஸ்ரீ லட்சுமி நாராயணன். சூப்பராக இருக்கும்.
ஆமா, அங்கிட்டு வீடியோ.
இந்த இடத்துக்கு வந்து செம வியூ கிடைக்கும்.
ஏய், வலிக்கு உளுந்துருவான்ல, அப்படி அவனை.
இதுதான் படிக்கட்டு. இங்கே வந்து சைடில் சுற்றி பார்க்குறதுக்காக இந்த மாதிரி கம்பி வேலி அமைச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பராக சுற்றி பார்க்குறதுக்காக, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பார்த்தாலே தெரியும், சரியான பாறை மலை. இது பக்கத்தில் காடு மாதிரி இருக்குது. இதிலிருந்து பார்த்தா இந்த அருப்புக்கோட்டை ஊரே தெரியுது பாருங்கள். இது ஒரு சைடு, இந்த பக்கம் மரம் மறைச்சிருக்கு. அப்புறம் அந்த பக்கம் போய் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்கிற பாருங்கள்.
இரு, ஒரு நிமிஷம். இவன் ஒருத்தன்டா. உட்கார் உட்கார் உட்கார்.
தள்ளி விட்டு
சைடில் பார்த்தீங்கன்னா பெரிய பாறை
தள்ளி விட்டோம். எனது ஹார்ட் பத்தெல்லாம் போட்டு.
பாருங்கள். கீழேயும் போகலாம்னு நினைக்கிறேன். செம்ம வியூ இந்த ஏரியா.
அண்ணி எனக்கு வாங்க. அண்ணி எனக்கு.
ஆனா ஃபுல்லா தான் வர மாட்டேங்குது.
நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அருப்புக்கோட்டை வாங்க. அருப்புக்கோட்டைக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஏரியா பார்க்கலாம்.
மாமா அப்படியே இருங்க மாமா.
பாருங்கள், சரியான அருப்புக்கோட்டை ஃபுல்லாகவே நீங்கள் கவர் பண்ணி பார்க்கலாம்.
எடுக்க இல்ல, வா நம்மகிட்ட ஒரு போட்டோ எடுப்போம். அப்படியே இரு, என்னை அப்படியே எடு.
அந்த பக்கம் முள்வேலி போட்டிருக்கா, கம்பி வேலி. அதே மாதிரி இந்த பக்கமும் கோயில் முன்னாடி மக்கள் நின்று பார்க்குறதுக்காக சூப்பராக சிமெண்ட் தளம் அமைச்சு
சூப்பர் கேமராமேன், கேமராமேன்
சூப்பராக வந்து வச்சுருக்காங்க பார்வையிடுறதுக்காக.
சூப்பர்.
அதே மாதிரி நில்லு. தம்பி எடு, என்னையும் நம்பி எடு. தம்பி இங்க வேண்டாம்.
அண்ணா தெருல சிவன் கோயில்.
இங்கேருந்து பார்த்தா சிவன் கோபுரம் தெரியுதா? சிவன் கோயில் கோபுரம்.
சிவன் சிவன் கோயில்.
நீ போய் நில்லு, நான் உன்னை எடுக்கிறேன்.
உள்ளே போ பாப்பா. இந்த பக்கம் இப்படி போனீங்கன்னா இது ஒரு பாறை. இப்படி உள்ளே வர போகலாம்.
பாப்பா இந்த பாறையில ஏமா ஹார்ட் விட்டு எஸ்கே.
உள்ளே வர அப்படி போய் அப்படியே இந்த பக்கம் இறங்கி இந்த மலையை சுற்றி இப்படி வரலாம்.
அண்ணி
மூணு பேரும் வேண்டாம், நில்லுங்க, நேரா நில்லுங்க.
ஏய் வாங்க, ஏய் அப்படியே வாங்க. ஏய்
ஓகே, ஆ வரோம் வரோம். இரு, நம்ம போட்டோல.
ஏய் இப்படி வந்துடலாம் வாங்க.
எப்படி வந்துடலாமா?
பக்கத்தில் இப்படி ஒரு மலை இருக்குது. இது வந்து நம்ம பாப்பா கிறங்கு ஆஞ்சநேயருக்கும் பின்பக்கம் வந்து இந்த மாதிரி இருக்குது.
நான் உங்க
வெளியே இறங்கி போகலாம். ஆஞ்சநேயரை சுற்றுறவங்க சுற்றி இந்த பக்கம் இப்படி போகலாம்.
தம்பி, நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க மூணு பேரும் இங்க பாரு, நீங்க மூணு நல்லா இருக்கீங்க. கேமரா லட்டு சிரிமா, அங்க பாரு மாமா வச்சு.
ஏய் வாங்க வாங்க போவோம்.
அடுத்து சிவன் கோயிலுக்கு போகணும்.
எந்த சிவன் கோயில்? சிவன் கோயில் நிறைய நேரம்
அடுத்தது இந்த கோயிலுக்கு.
கோயிலை சுற்றி
இந்த மலை
மெதுவா மெதுவா.
வந்தாச்சு.
மாமா போனை பாருங்களேன், பின்னாடி ஃபுல்லாக பிளர் ஆகி.
செம்மையாக இருக்குடா.
முருகர் கோயில் வந்து புதுப்பிப்பு வேலை நடந்துகிட்டு இருக்குது. இந்த கோயில் வந்து வேலை நடந்துருக்கனால உள்ள மக்கள்லாம் போய் சாமி கும்பிட முடியாது.
முருகப்பெருமான் திருக்கோயில் வந்து
சுவாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியே வந்தாச்சு. இது வந்து வெளி பக்கம் கோயில் முன் பக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? அங்கே வந்து அன்னதானம் எப்பவும் நடக்குமா. முதியோர்களுக்கு வந்து நிறைய பெரியவங்க இருக்காங்க. அங்கே காலையில், சாயங்காலம், மதியம் 3 வேளையும் இங்கே வந்து அன்னதானம் நடக்குமா. நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் இங்கே வந்து எவ்வளோ பேர் சாப்பிட்டுருக்காங்கன்ட்டு. இது வந்து விநாயகர் கோயில். இது வந்து கோயிலை சுற்றி பின்பக்கம் ஃபுல்லாக வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். அவ்வளோ சுற்றி சின்ன சின்ன பாறைகளாக தான் இருந்தது. அதுவும் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. இங்கேருந்து பார்க்க கோயில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்ன மரங் கிளைகள் தான் கொஞ்சம் மறைச்சிருக்குது. கோயிலை சுற்றி வந்து தேர் வரும்போது கோயில் சுற்றி வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து சிமெண்ட் ரோடு போட்டு வச்சுருக்காங்க. நம்ம கோயிலை சுற்றி பார்க்கணுனாலும் சுற்றி பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். சுற்றி அந்த ஒரு இடத்துல தான் பாறை, சின்ன மலை, குட்டி மலை. பார்க்குறதுக்கு ஒரு அருமையாக இருக்கும்.
நல்லா வந்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஷூட் இந்த மாதிரி எடுத்து சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குட்டி சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.